சாலிகிராமம் என்பது இந்து மதத்தில் விஷ்ணு பகவானின் உருவமாக வழிபடப்படும் ஒரு இயற்கையான புனிதக்கல் ஆகும். இது சிற்பியால் செதுக்கப்பட்ட சிலை அல்லாமல் திருமால் தாமே கல்லின் வடிவில் தோன்றி அருள்பாலிப்பதாக ஐதீகம். எனவே இதை சுயம்பு மூர்த்தி என்றும் போற்றுவார்கள். இது நேபாள் நாட்டில் உள்ள காலி கண்டகி நதியின் படுகைகளில் கிடைக்கும் நேச்சுரல் fossil ஆகும். சாலிகிராமம் என்பது அதாவது தமிழில் பழங்கால உயிரினங்களின் கற்படிமங்கள் ஆகும். இவை பார்க்க பெரும்பாலும் கருப்பு நிறத்தில் அல்லது சாம்பல் நிறத்தில் இருந்தாலும் மஞ்சள், சிவப்பு, பச்சை, நீலம் போன்ற பிற வண்ணங்களிலும் காணப்படுகின்றன. கண்டகி நதி முக்திநாத், தாமோதர் குண்டா போன்ற புனித இடங்களில் ஓடுவதால் இக்கற்கள் தெய்வீக சக்தி கொண்டவையாக கருதப்படுகின்றன. சிந்து சமவெளி நாகரிக காலம் முதல் சுமார் 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக வழிபடப்பட்டவை இந்த கற்கள். இந்த சாலிகிராம கற்களில் இயற்கையாகவே சங்கு சக்கரம், கதை, தாமரை போன்ற விஷ்ணுவின் ஆயுதங்கள் மற்றும் அடையாளங்கள் பதிந்திருக்கும். இந்த அடையாளங்களே அதன் புனிதத்தன்மையை உறுதி செய்கின்றன. சாலிகிராம கற்கள் அவற்றின் வடிவம், நிறம், சக்கரக்குறிகள் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன. ஒவ்வொன்றும் விஷ்ணுவின் அவதாரங்களை பிரதிநிதித்துவம் செய்கின்றன. துளசி தேவி விஷ்ணுவின் மீது கொண்ட சாபத்தின் காரணமாக விஷ்ணு கல்லின் வடிவம் எடுக்க நேரிட்டதாகவும் அதுவே சாலகிராம கல்லாக கண்டகி நதியில் தோன்றியதாகவும் புராண கதைகள் கூறுகின்றன. எனவே சாலகிராம பூஜையில் துளசியுடன் இணைத்து சந்தனம் பூக்கள் கொண்டு வழிபடுவது வழக்கம். ஓம் நமோ நாராயணாயா போன்ற விஷ்ணு மந்திரங்களை கூறியும் வழிபடலாம். ஆதி சங்கராச்சாரியாரே சாலிகிராமத்தில் விஷ்ணுவை தியானிக்கலாம் என்று கூறியுள்ளார். சாலிகிராமத்தை வீட்டில் வைத்து தினமும் பூஜித்து வந்தால் சகல ஐஸ்வர்யங்களும் செல்வமும் மன அமைதியும் மோட்சமும் கிடைக்கும் என்றும் முற்பிறவி பாவங்கள் நீங்கும் என்றும் நம்பப்படுகிறது. யாகம் செய்த பலனும் இதற்கு உண்டு என நூல்கள் கூறுகின்றன. பண்டைய காலத்தில் மன்னர்களின் சபைகள் மற்றும் ஊர் சபைகளில் வழக்குகளில் சாட்சி சொல்லும்போது சாலகிராமத்தை கையில் கொடுத்து சாலகிராம சாட்சியாக சத்தியம் செய்யும் வழக்கம் இருந்ததாகவும் தகவல்கள் கூட உள்ளன. பௌத்தம், ஜைனம் ஆகியவற்றிலும் இது புனிதமாக கருதப்படுகிறது. சாலகிராமம் என்பது விஷ்ணு பக்தர்களுக்கு ஒரு நடமாடும் தெய்வத்தை போன்றதாகும்.